அடுத்ததா ஒரு வெறித்தனமான சம்பவம் தான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இனிமே கபடி லவர்ஸ், கபடி ஃபேன்ஸ் எல்லாருமே எங்களுக்கு கபடி தாண்டா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி காலரை தூக்கி விட்டுட்டு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிட்டையும் எங்க கேம் கபடி தாண்டா அப்படிங்கிற மாதிரி தரமா சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவம் இந்தியாவிலே நடக்கல, இங்கிலாந்துல நடந்திருக்கு. ஸோ இங்கிலாந்து கபடி டீம்ல டாம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருக்கிறார். ஸோ அவரோட சொந்த ஊர்ல வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனா இப்போ அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்து வரப்போறார். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்து கபடி மேல அவ்வளோ பேஷன். ஸோ அவர் வந்து அவரோட கபடி ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து வரார். ஸோ அவர் இங்கிலாந்துலேயே பண்ணலாமே ப்ரோ, அவர் ஏன் இந்தியாவுக்கு வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கிலாந்துல வந்து அந்த அளவுக்கு கோச்சிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து இல்லை. அதாவது ஒரு அனுபவம் வாய்ந்த கோச் வந்து யாருமே இல்லை. அவங்களை இன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கோ கைட் பண்றதுக்கோ ஒரு கோச் வந்து இல்லை. ஸோ அவங்களே யூடியூப்ல வீடியோஸ் பார்த்தோ இல்லை ப்ரோ கபடி பார்த்தோ தான் அவங்களோட ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களோட கேமையும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து இன்னும் அவங்களோட ஸ்கில்ஸ், அவங்க வந்து பெரிய பெரிய கபடி டோர்னமெண்ட்ஸ்லாம் ப்ளே பண்ணணும், லீடிங் ரைடர் ஆகணும், அவங்களோட கபடி ஸ்கில்ஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டாம் அப்படிங்கிறவர் வந்து அவரோட அந்த சொந்த நாட்டில் இருந்த வேலையை விட்டுட்டு இந்தியா நாட்டுக்கு வந்து வரப்போறார். ஸோ இந்தியாவில் ப்ரோ கபடியில் இந்த யூபிஓ ஒரு அகாடமியில போய் பயிற்சி பண்றதுக்கு எல்லா வசதிகளும் செய்து தரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யூபியோத்தா டீம், அந்த அகாடமி யூபியோத்தா டீம் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் இந்தியாவில் ஏதோ ஒரு அகாடமியில வந்து பண்ண போறாங்க. ப்ரோ கபடி தான் அதுக்கு ஏதோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகேங்களா? இந்த டாம் அப்படிங்கிற இங்கிலீஷ் பிளேயர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியே ஃபிளெக்ஸ்லி அப்புறம் யுவராஜ் பாண்டே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இங்கிலீஷ் பிளேயர்ஸ் வந்து இந்திய நாட்டுக்குள்ள வந்து பயிற்சி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டாமும் அவங்க கூட சேர்ந்து அவரோட கபடி ஸ்கில்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவருமே இன்னும் கொஞ்ச நாள்ல இந்தியாவுக்கு வந்து வந்துருவாரு. அந்த அகாடமியில ஹை பிராக்டிஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால அவங்களோட கேம் எல்லாமே இம்ப்ரூவ் பண்ண போறாங்க. ஸோ நீங்க நினைச்சு பாருங்க, அந்த மூணு பிளேயர்ஸ்க்கும் எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும். சொந்த நாட்டில் ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஸோ இந்த கபடி வந்து ஏதோ ஒன்று அவங்க லைஃபை சேஞ்ச் பண்ண போது அந்த கபடி மேல இருக்கிற பேஷன்னால அவங்க வந்து அவங்க நாடு விட்டு நாடு வந்து கத்துக்கிறாங்க. இங்கிலாந்துக்காரங்க என்ன அப்படின்னா, தனக்கு ஒரு விளையாட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக நாடு விட்டு நாடு வந்து கத்துக்கிட்டுறாங்க. ஆனால் நம்ம கண்டுபிடிச்ச தமிழ்நாட்டில் ஸோ கபடி இன்ட்ரெஸ்டோட ஒரு பையன் போய் விளையாட போறான் அப்படின்னா என்னடா லூசு மாதிரி விளையாண்டுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத வந்து எனக்கு கண்டிப்பாக தெரியல. ஸோ நீங்கள் வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா என் சேனலில் போடுற எந்த ஒரு வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணவே வேண்டாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோ முக்கியமான வீடியோ, கண்டிப்பாக உங்களோட எல்லா கபடி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.